Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பாரத் காலர்னு சொல்லிட்டு ஒரு ரீசெண்டாக ஒரு ஆப் வந்திருக்கு. இந்த ஆப்பில் வந்து எப்படி மணி வந்து ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ட்ரூ காலருக்கு அல்டர்னேட்டாக இருக்கக்கூடிய அந்த பாரத் ஆப்பை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, இது மூலியமாக எப்படி அந்த மணி வந்து ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் மெத்தடை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ள போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப்போடைய பேர் Bharat caller, caller I D and scam பிளாகர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ட்ரூ காலர் வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த ட்ரூ காலருக்கு அடிஷ்னலாக இருக்கக்கூடிய ஒரு ஆப் தான் இது. இது வந்து ஒரு இந்தியனால கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு ஆப். இது வந்து ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இது மூலியமாக வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நிறைய பேருக்கு தெரியற தெரியாது. தெரியாத விஷயத்தை இந்த இடத்துல வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆப்க்கான லிங்கை வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். அங்கே அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். கீழே வந்து ஓப்பன் இன் ப்ளே ஸ்டோர் ஆப்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ப்ளே ஸ்டோருக்கு கூட்டு போகும். ப்ளே ஸ்டோர் நல்ல ஒரு ரேட்டிங்ஸ் ரிவ்யூஸ் தான் வாங்கி தான் வச்சிருக்காங்க. நல்ல ஒரு பக்காவான ஆப்பு, எந்த ஒரு ஸ்கேம் கிடையாது. உங்களை வந்து உங்கள் கான்டாக்ட் நம்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ட்ரூ காலர் வந்து ரீசெண்ட் நியூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோனில் இருக்கக்கூடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேக் பண்ணுறாங்க, திருடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் தவிர்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதை அன் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு டக்குன்னு இதுக்கு வந்து மாறிடுங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு சேஃபான செக்யூரான ஆப்பு. இப்போ இதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். லாங்குவேஜ் செலக்ட் பண்ண சொல்லுவோம். நீங்கள் இங்கிலீஷ்னா உங்களுக்கு ஓகே, இல்லை தமிழ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தமிழ்லாம் தெரியும்னா தமிழ் வந்து கொடுத்துக்கோங்க. நான் வந்து இங்கிலீஷ் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு கண்டினியூ கிளிக்ங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல கெட் ஸ்டார்டட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு இந்தியனால் உருவாக்கப்பட்ட ஆப்பு, ஒரு இந்தியன் இன்ஜினியர்ஸ், அப்புறம் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும், இந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ப்ரொசீட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் கிளிக் பண்ணி இந்த இடத்துல அளவு கொடுத்துக்கோங்க. கேட்கக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து அளவு கொடுத்துட்டு இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கேட்கும். மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் வந்து எந்த எத்தனை சிம் வச்சிருக்கீங்களோ அது ரெண்டு நம்பருமே காட்டும். ஓகேங்களா? இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு என்னுடைய நம்பர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து பேடிஎம் நம்பராக இருக்கணும். பேடிஎம் நம்பரில் பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும். ஏன்னா அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேடிஎம்மில் தான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். ஓடிபி ஆட்டோமேட்டிக்காக வெரிஃபை ஆயிரும். இந்த இடத்துல வெரிஃபைட் அப்படிங்கிற மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணால் போதும். இப்போ இந்த இடத்துல உங்களுடைய பேர் கேட்கும். இப்போ ட்ரூ காலரில் ஒருத்தவங்க நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பேர் வந்து ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுமோ அதே மாதிரி உங்களுடைய பேர் வந்து இந்த இடத்துல கேட்டுருக்காங்க. டிஸ்பிளே நேம் உங்களுக்கு வந்து எந்த மாதிரி சூட் ஆகுதோ அதுக்கு மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய ஓன் பேர் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லை வந்து பேர் வேண்டாம்னு நினைக்கிறவங்க வேறு ஏதாச்சும் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து என்னுடைய பேர் வந்து என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன். உங்களுடைய பேரை கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல என்டர் ரெஃபர் கோடுன்னு சொல்லிட்டு ஒரு கோடு கேட்கும். இந்த கோடு வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். அந்த கோடை என்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சைன் அப் போனஸாகவே அமௌண்ட் கிடைக்கும். ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு மாதிரி கிடைக்கும். அதை நீங்கள் ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக உங்களுடைய பேடிஎம்க்கு நீங்கள் வந்து விட்ரால் பண்ணி எடுத்துக்கிற முடியும். ரெஃபர் கோடு அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு ப்ரைவசி பாலிசின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க.
பாரத் காலர் ப்ரைவசி பாலிசின்னு சொல்லிட்டு எஃபெக்டிவ் டேட் வந்து ஃபிஃப்டீன்த் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒரு நோட்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே வந்து படித்து பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்செட் அண்ட் ப்ரொசீட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய வேலை வந்து முடிஞ்சாச்சு. இந்த இடத்துல வந்து கெட் பெர்மிஷன் அப்படிங்கிற நீங்கள் வந்து எனபிள் பண்ணாலும் ஓகே, இல்லை வந்து லேட்டர் அப்படிங்கிறத கொடுத்தாலும் ஓகே, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து முடிச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கான்டாக்டில் இருக்கக்கூடிய இப்போ நேம் எல்லாமே கீழே வந்து ஷோ ஆகும். டுடே, எஸ்டர்டே உங்களுக்கு வந்து யாரெல்லாம் கால் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து யாருக்கெல்லாம் கால் பண்ணியிருக்கீங்க, incoming call, out outgoing call, missed call, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும். இதெல்லாம் நம்மளுக்கு வந்து தேவை கிடையாது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் தான். ஏன்னா நம்ம இந்த இடத்துல வந்து இன்கம் பார்க்கலாம், ஏர்ன் பண்ண தான் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல ப்ரொஃபைல்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து உங்களுடைய பேர், உங்கள் ஃபோட்டோலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரெஃபர் கோடு இருக்கும். இதில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து நீங்கள் ஸ்க்ராட்ச் பண்ணி கூட அதில் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இதை ரெண்டு விதமாக ஏர்ன் பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணி மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் ஸ்க்ராட்ச் கார்டு, அந்த இடத்துல வியூ ஓல்டு ஓல்டு ஸ்க்ராட்ச் கார்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்க்ராட்ச் கார்டு வந்து காமிக்கும். நான் வந்து ரெஃபர் ஒர்க் ஆகுதான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரெஃபர் வந்து பண்ணி பார்த்தேன். பேமெண்ட் வந்து எனக்கு வந்து ரீ ரீசெண்டாக கிடச்சிருக்கு. ஒரு ஆளுக்கு ஒரு ரூபா தான் சொல்லிட்டு வந்து எனக்கு சரியாக தெரியல. அது இப்போ கூகுள் பேல வந்து இப்படி ஸ்க்ராட்ச் பண்ணோம்னா நாலு ரூபா வரும், அஞ்சு ரூபா வரும், பத்து ரூபா வரும், இந்த மாதிரிலாம் வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ரெஃபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா பத்து ரூபாலாம் வர ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்திருக்கு. அதான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? கண்டிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரெஃபர் பண்ணுங்கள். ஏன்னா ரெஃபர் பண்ணால் தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஏர்ன் பண்ண முடியும். ரெஃபர் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சிம்பிள் தான், ட்ரை பண்ணுங்கள். முடியல அப்படின்னா நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய ரெஃபர் கோடு கொடுங்க. ஏன்னா இதில் வந்து நான் மட்டும் மணி ஏர்ன் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னுமே நான் வந்து ஆசைப்படவே மாட்டேன். இந்த வீடியோ ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறாங்கன்னா ஆயிரம் பேர் இதில் வந்து இன்கம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வீடியோ வந்து கண்டிப்பாக மேக் பண்ணுறது காரணமே அதுதான். ஸோ உங்களுடைய ஒவ்வொரு ரெஃபர் கோடையும் உங்கள் பேர் பக்கத்தில் வந்து ரெஃபர் கோடு போட்டு இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவை அடுத்தடுத்து பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு இது கமெண்ட்ஸ் பில்லை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெஃபர் கோட் இருக்கும். ரீசெண்டாக ரெஃபர் கோட் வந்து போட்டிருப்பாங்க. அதில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்க மூலியமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காயின்ஸ் அமௌண்ட் வந்து கிடைக்கும். அதை நீங்கள் ஈஸியாக வந்து உங்களுடைய பேடிஎம் அக்கௌண்ட்டுக்கு ஈஸியாக வந்து எடுத்துக்க முடியும். ஏன்னா நம்மளுக்குள்ள மாறி மாறி நம்ம சப்போர்ட் பண்ணால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். மற்றவங்க யாரும் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர், நம்மளுடைய ஆடியன்ஸ், நம்ம ரிலேட்டிவ்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாருமே தான் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி பண்ணிக்கிறதுனால நல்ல ஒரு பெனிஃபிட் நம்மளுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ட்ரூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தீங்க அப்படின்னா அது வந்து அது தனியே இருந்தாலும் ஓகே தான். அதை தாண்டி இந்த பாரத் கலர் அப்படிங்கிறதும் நல்லா பெனிஃபிட்டாக இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் எந்த ஒரு ஃபால்ட்டும் வரல. ட்ரூ கலர் வந்து ஆட் வந்து அதிகமாக வரும். ஆனால் இதில் வந்து ஆட் எதுவுமே கிடையாது. நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. யூஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். மற்றவங்க அன்னோன் கால் வந்தாலும் அவங்களோட பேர் வந்து இந்த இடத்துல வந்து காட்டிடுது. அது வந்து ஒரு பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா நெட் வந்து ஆனில் வச்சிருந்தீங்கன்னா தான் அந்த மாதிரி காட்டும். ஆல்ரெடி நம்ம டெலிகாலரில் பார்த்தது தான், வேறு மாற்றங்கள் எதுவுமே இல்லை. இதில் ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா மணி வந்து ஏர்ன் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது எத்தனை நாள் வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரியல.
ஏன்னா இந்த பாரத் காலர் அப்படிங்கிற ஆப் வந்து இப்போ ரீசெண்டாக தான் லான்ச் ஆயிருக்கு, நிறைய பேருக்கு தெரியாது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நம்ம வந்து ஏர்ன் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு ஆப்ஷன் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ஆப் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து பூம் ஆகும் அப்படிங்கிறதுனால கூட அவங்க வந்து கொடுத்துருக்கலாம். அதனால் கொடுக்கும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. பெரியவங்களாம் சொல்லுவாங்க காற்றுள்ள போது தூற்றிக்கொள், கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த நேரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கும், நம்மளுக்கே தெரியாது. ஓகேங்களா? யூஸ் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். இல்லை என்கிட்ட ஏதாவது நீங்கள் பர்சனலாக பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் போய்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிஎம் பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங்ஸ் ஆப்பை ஆப் அண்ட் வெப்சைட்டை பற்றி சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.